அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான கார்த்திகை மாதம், விசு வாவசு வருடம் பதினோராம் நாள் கார்த்திகை மாதம். பலருக்கு விரதங்களுடன் போயிட்டு இருக்க அப்படியே ஒருத்தரா மாலை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. வருடத்தில் மீண்டும் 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 கூட்டம் கூடிக்கொண்டே இருப்பது சபரிமலை ஐயப்பனுக்கு தான். கூடிக்கிட்டே இருக்குது, வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்குது. நம்ம சமீபத்தில் நம்முடைய இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் முதன் முதலாக ஒரு குடியரசுத் தலைவர் வந்து சபரிமலை ஐயப்பனை வணங்கி விட்டு போனதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமை, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா எல்லோருக்கும் ஐயப்பன் சமம், ஐயப்பனுக்கு எல்லோரும் சமம் அப்படின்னா கூட ஜனாதிபதி அவர்கள் வந்து விட்டு போனது இது வரைக்கும் எந்த ஜனாதிபதி வந்ததில்லை. இல்லை என்னன்னா அவங்க ஊருக்காரரே ஒருத்தர் ஜனாதிபதியாக இருந்தார், கே ஆர் நாராயணன் அவர்கள். அவரே போய் சாமி கும்பிடல. அதனால இவங்களுக்கு உண்மையிலேயே நம்ம பாராட்டுதல்களை தெரிவிச்சுக்கலாம். அதை நம்ம பாராட்டு தெரிவிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அருமையான வியாழக்கிழமை குருநாள். இந்த குருநாளில் உங்களுக்கு எல்லா வளமும் பெற்று நீங்கள் மகிழ்வோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழ என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்கட்டும். என் குருநாதர் அருளாசி புரியட்டும், இறைவன் அருளாசி புரியட்டும். வியாழக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு தீராத பிரச்சனைகள்லாம் உட்கார்ந்து பேசுங்க, தீர்ந்து விடும். அதே போல குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை கட்டி போடுங்க, மஞ்சள் நிற மலர்களை போட்டு சாமி கும்பிடுங்க. குரு பகவானை குருவை பிடிக்க பிடிக்க வாழ்க்கை அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். குருநாதர் தெளிவா இருந்துட்டாருன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அருமையான சுபமுகூர்த்தம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு எட்டு மூணு வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம். காலை ஒன்பது இருபத்தி ரெண்டு வரைக்கும் துருவம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் யோகி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. காலை எட்டு பன்னெண்டு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு இரவு எட்டு மூணு வரைக்கும் பனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. குங்ஃபு கலையின் ஜாம்பவான் புரூஸ்லி அவர் வந்து பிறந்ததுன்னா நிறைய புரூஸ்லி படம்லாம் இப்போ நம்ம திருப்பூர் எஸ்ஏபியில் போடுவாங்க மொழிபெயர்த்து. தமிழில் ஏதாவது ஒன்று ரெண்டு படம் வந்தால் போய் பார்க்கறது உண்டு. ரொம்ப நல்ல மனுஷன் அவர். இவ்வளோ சீக்கிரம் இறந்துருக்க வேண்டாம். அவரை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன். அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்துருக்கேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு கடகத்தில் உச்சம், கேது சிம்மத்தில், புதன் மட்டும் தனியாக இருக்காரு. எல்லாரும் விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. புதன் மட்டும் தனியாக இருக்காரு. சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மூணு பேரும் ஒன்றாக விருச்சகத்தில். ஸோ சுக்கிரன் பயிற்சியாக இருக்கார் நீங்க. ராகு சந்திரன் ரெண்டு பேரும் கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.